அன்பு கலந்த வணக்கங்களுடன் உங்கள் VJYREELS. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா, விகேபுரத்துலேருந்து தோரணமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். முதல் ஸ்டாப் அகஸ்தியர்புரம். இப்போ அகஸ்தியர்புரத்து வழியாக போயிட்டுருக்கோம். அடுத்து வடமலை சமுத்திரம். இந்த ஏரியா வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி உள்ள ஏரியா உள்ள சரௌண்டிங்கில் உள்ளது. பார்க்குறதுக்கு கண்களுக்கு அவ்வளோ விருந்து பச்சை பசேன்னு எப்போ பார்த்தாலும் தண்ணி உள்ள ஏரியா அருமையாக இருக்கும். அடுத்து கோட்டை விலைப்பட்டி, அடுத்து முதலியார்பட்டி அப்படின்னு சின்ன குக்கிராமங்கள். அதாவது இது ஃபுல்லாமே திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்கு உட்பட்ட ஏரியா. இது வந்து தென்காசி பார்டர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அந்த பக்கம் தென்காசி பார்ட்ரு, இந்த பக்கம் நம்ம திருநெல்வேலி பார்டர். இப்போ ஆம்பூர் வந்து உங்களுக்கு வந்து தென்காசி பார்டரில் சேர்ந்துடும். இதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம போகக்கூடிய ஏரியா தென்காசி டிஸ்ட்ரிக். இப்போ லேட்டஸ்ட்டாக தான் பிரித்தாங்க. திருநெல்வேலி டு தனியாகவும் தென்காசி தனியாகவும் பிரித்தாங்க. அந்த இதில் போயிட்டுருக்கோம். ஆட்டோவில் தான் போனோம். அதனால் கொஞ்சம் வீடியோ ஸ்டேபிள் இல்லாமல் இருக்கும். மொதல் வீடியோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க. அடுத்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ அப்படியே அப்டேட் ஆகிட்ருக்கோம். இந்த வியூ பார்த்தீங்கன்னா நிறைய மூவிஸில் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட இது ஏக்கர் கணக்கில் ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக விவசாயம் தான். ரெண்டு பக்கமாக லெஃப்ட் சைடும் சரி ரைட் சைடும் சரி. இப்போ வந்து நெல் போட்டிருக்காங்க. அப்படியே நாங்கள் போகும்போது அவ்வளோ பச்சை பசேன்னு அந்த வார்த்தையில் சொல்ல முடியாது, அனுபவிச்சா தான் தெரியும். அவ்வளோ சில்னஸ்ஸு. மக்கள் இன்னும் அதே பாரம்பரியமாக விவசாயம் பண்ணுறாங்க. இது வந்து ஆழ்வார்குறிச்சி. ஆழ்வார்குறிச்சிக்கு நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. சாமி படத்தில் கூட முக்கியமான சீன்கள்லாம் எடுத்திருக்காங்க இந்த ஏரியாவில். இதை நம்ம போகிற போகிற கோயில் பற்றி நான் அதுக்கப்புறம் வர வீடியோவில் ஒவ்வொன்றா சொல்லுவேன். இப்போ போகிற இடத்த பற்றி உங்களுக்கு தெரியணுங்களா? அதாவது நம்ம திருநெல்வேலியில் டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களுக்கு தெரியும், புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதுக்காக தான் இந்த நான் ஒவ்வொன்றான்னு சொல்லுதேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஆழ்வார்குறிச்சியை தாண்டி அடுத்து கடையம் ஊருக்கு பத்தியப்பட்டது தான் நம்ம போகிற போகிற அந்த அழகான முருகன் இருக்க தோரணமலை கோவில். இந்த கோவில் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. பார்த்தவங்களுக்கு தெரியும் இது எப்படிப்பட்ட கோயில், எவ்வளோ சக்தியான கோயில், எப்படிப்பட்ட இதுன்ட்டு. போகிற வழியில் ஃபுல்லாக பச்சை பச்சேன்னு பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம ஆழ்வார்குறிச்சி தாண்டி அடுத்து பொட்டல் புதூருக்கு உள்ளே என்ட்ராகிறோம். இப்போ தான் இங்கே வந்து பொட்டல் புதூரை பொறுத்த வரைக்கும் கந்தூரிக்கு நல்லா ஃபேமஸாக இருக்கும். எங்கள் ஊர் சைட்லேருந்து இங்கே இது வரைக்கும் அந்த முஸ்லீம் கொண்டாடுவாங்களே கந்தூரி, அது நல்லாயிருக்கும். இங்கே உள்ள பஜார் நல்லாயிருக்கும். பொட்டலை தாண்டினோடனே இது ஃபேமஸ்ஸு. நொங்கும் உங்களுக்கு தெரியும், டவுனு 50 50 ரூபா தாங்க, ரெண்டு வாங்கினா போதும். இந்த சைடு போனோம்னா பாவூர் சத்திரம் போகிறது. இப்போ ஸ்ட்ரைட்டாக போனோம்னா நம்ம தென்காசி ரூட்டு, கடையம் டு தென்காசி ரூட்டில் போயிட்டுருந்தோம்னா நம்ம தோரணமலையை அடைஞ்சிடலாம். இப்போ நம்ம அந்த கேட்டு அடுத்து புளிய மரம் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடங்கள். எங்கள் ஃபுல்லாமே இந்த மரங்கள்லாம் சின்ன பிள்ளையில நான் இருக்கும்போது நிறைய மரங்கள் இருந்தது. இப்போ பாருங்கள், ஒரு மரம் கூட கிடையாது. அவ்வளோ மரங்கள் வீடாக ஆகிட்டு வேறு என்ன செய்ய முடியும்? சரி, நம்ம அடுத்து தோரணமலை கிட்ட வந்தாச்சு. செக் போஸ்ட்டை தாண்டி உள்ளே போயிட்டுருக்கோம். தோரணமலை என்ட்ரன்ஸ் உள்ளே போயிட்டோம். பின் வியூ பாருங்கள், அந்த ரைட்டாக ஆர்ச்சி தெரியும். அதை எடுக்காமல் மறந்துட்டேன். நான் பாட்டில் ஃப்ரண்டில் பார்க்க வேண்டியது அடுத்த வீடியோ பார்க்கலாம், நல்லபடியாக பண்ணேன். இப்போ தோரணமலை உள்ளே போனோன்னே ரெண்டு பக்கமும் அவ்வளோ அருமையாக அப்படி க்ரீனிஷாக பச்சை பசேல்னு. இதான் நம்ம போகிற அந்த கோவிலோட வியூ. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இங்கேருந்து பார்க்குறதுக்கே. அப்படியே அந்த இது பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு நம்ம அடுத்து நம்ம மலை ஏற வேண்டியதுதான். மேலே போயிட்டு முதல்ல சரி நாங்கள் ஆட்டோவில் வந்தோம், ஆட்டோவை விட்டுட்டு உள்ளே போகிறோம். மணி இப்போ எங்களுக்கு 12:30 ஆகிட்டு. மதியம் பார்த்திங்கன்னா அன்னதானம் ஐயா தினமும் அன்னதானம் கொடுக்குறாங்க. வந்து சாப்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்லாம். 12:30க்கு சார்பாக கொடுத்துட்றாங்க. நாங்கள் போகும்போது கொஞ்சம் கூட்டங்கள், அந்த ஸ்கூல் பசங்க அவங்கெல்லாம் இருந்தாங்க. வெளியூர்லேருந்து ஆளுகள் வந்திருந்தாங்க. போனவுடனே லைட்டாக உட்காந்து சாப்பிட்டு தொட்டு கும்பிட்டுட்டு ஆரம்பிப்போம் முதல்ல நம்ம இதை. ஐயா இது வந்து நம்மளுக்கு தெரியும். உங்களுக்கு வல்லவ விநாயகரை கும்பிட்டுட்டு தான் நம்ம மேலே ஸ்டார்ட் பண்ணணும். அவர் தான் நம்மளுக்கு ஃபுல் எனர்ஜியை தருவார். மேலே படி சும்மா ஏற முடியாதுங்க. 2000 அடி மேலே ஹைட்டில் இருக்குது. 1000 படிக்கு மேலே இருக்கும் கண்டிப்பாக. இப்போ புதுசாக வேறு நல்ல படிகள் கட்டி அழகாக வச்சுருக்காங்க, ஒயிட் வாஷ் பண்ணி. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளெக்ஸ் பேனர்லாம் எல்லாமே இந்த கோயிலை பற்றி என்னென்ன விஷயங்கள் எல்லாமே அப்படி நம்மளை சுற்றி 360 டிகிரி வியூவில் எல்லா இடத்துலையுமே அழகாக பிரிண்ட் அவுட் போட்டு அழகாக படிக்கலாம். நீங்கள் முதல்ல இயர்லி மார்னிங் ஒரு 9 o'clock உள்ளே வந்துட்டிங்கன்னு வச்சிங்களேன், மேலே மேலே போய் மலையில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து இங்கே கீழே உட்காந்து எல்லாத்தையும் படித்து பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். பார்த்துடுங்க எத்தனை மணிக்கு போகணும். காலையில் அழகாக நீங்கள் வந்தீங்கன்னா போதும். 5 மணிலேருந்து சாயந்தரம் 3 மணிக்கு 3 மணி வரைக்கும் மேலே போயிட்டு கீழே வந்துடலாம். தோரணமலை முருகனை கும்பிட்டுட்டு ஆரம்பிக்கிறோம். நம்ம முதல்ல எடுத்தோடனே சாமி கும்பிட்டு இது வந்து உங்களுக்கு படி என்னென்ன இது பண்ணுறாங்க எல்லாமே மொதல் அருணகிரிநாதர் மண்டபம் கும்பிட்டுட்டு அப்புறம் மொதல் படியே ஆரம்பிப்போம். இப்போ இங்கே பார்க்கும்போது மெதுவாக ஸ்லைடிங்காக அழகாக அப்படியே மெதுவாக பூனை மாதிரி நடந்து மெதுவாக போகலாம். இங்கே உள்ள படிகள் வந்து அவ்வளவும் நம்மளை கஷ்டப்படுத்தாது, நம்மளும் கஷ்டப்படாமல் அழகாக ஏறலாம். ரெண்டு பக்கமும் அழகாக பார்த்து என்னென்ன மரங்கள் இருக்குது, காட்டு மரங்கள் என்ன இருக்குது, நிறைய குரங்குகள் அதிகமாக இருக்கும். அதனால் சின்ன பிள்ளைங்கள கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். கையில் ஏதாவது தின்பண்டம் கொடுத்தோம், ஏதாச்சும் பிஸ்கட்டு கொடுத்தோம் அப்படின்ட்டு இல்லாமல் நம்ம கையில் பிடிச்சிட்டு, ஒரு வேளை சின்ன பிள்ளைய தூக்க முடிஞ்சுதுன்னா கையில் தூக்கிக்கிடுங்க. இல்லைன்னா கையில் பிடிச்சிட்டு, ஏன்னா சின்ன பிள்ளைங்க இந்த மாதிரி இடத்த பார்த்தோன்னா நடக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படும். அதனால் கையை பிடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் படியாக ஏறி இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே எழுதி இது பண்ணியிருப்பாங்க. அதையும் நீங்கள் எப்போவுமே சுத்தமாக வச்சுருக்கணும். படியை எப்போவுமே எச்சி துப்பக்கூடாது.
கையை வச்சுட்டு கிறுக்கக்கூடாது. சிலவங்க எதை நம்ம வந்துட்டு போனோன்ட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு படி நக்கீரர் மண்டபம் அடுத்த இதில் நம்ம பார்க்குறது. இங்கேருந்து நம்ம வியூ பார்க்கலாம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது, நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும். போகும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன சப்தகன்னிகள் அந்த மாதிரி கோயில்கள் வர ஒவ்வொரு ஸ்டெப்புக்கு மேலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு மேலேயும் அந்த ஸ்டேஜ்லேயும் கும்பிட்டுட்டு மேலே போய் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு 1000 அடி ஏறினதுக்கப்புறம் 500 அடி ஏறினதுக்கப்புறம் இந்த மாதிரி வியூ பாயிண்ட்டிங் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் பார்க்க மறக்காமல் பார்த்துருங்க. அவ்வளவு அழகாக இருக்கும். அடுத்து நம்ம மேலே போயிட்டே இருக்க வேண்டியதான் மெதுவாக. உங்களுக்கு களைப்பு தெரிஞ்சுன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அருணகிரிநாதர் மண்டபம் இருக்குது, அகத்தியர் மண்டபம் இருக்குது, நக்கீரர் மண்டபம் இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு மண்டபத்துலையும் நீங்கள் கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணிவிட்டு வரலாம். அப்புறம் பாலர் தேவராயர் மண்டபம், அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. கடைசி மண்டபம் இந்த ஔவையார் மண்டபம். அதை ஏறி முடித்த உடனே ஒரு செங்குத்து படியாக இருக்கும். கிட்டத்தட்ட அதில் ஒரு 75 படி இருக்கும், செங்குத்தாக இருக்கும். விறுவிறுன்னு முருகா முருகான்னு சொல்லி டர்லுன்னு மேலே ஏறிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அவ்வளோதான், அவரை பார்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம பத்திரகாளி அம்மன், மெயினாக பத்திரகாளி அம்மனை பார்க்காம வந்துடாதீங்க. பத்திரகாளி அம்மனை பார்த்துட்டு இந்த இப்போ நான் இப்போ காமிக்கிற வியூ பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போய் பாருங்கள். சின்ன பிள்ளைங்க யாரும் கூப்பிட்டு போக வேண்டாம். ஏன்னா அந்த பக்கம் எதுவுமே தடுப்பு வேலிகள், பேரிகார்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது நம்ம வந்தோம்ல ஆட்டோ வந்த வழி, இதுதான் நம்ம கடையத்திலேருந்து தோரணமலைக்கு வர வேண்டிய அந்த பாதை. அதை காமிக்கணுங்கிறதுக்காக காமிச்சேன். இப்படி நீங்கள் 360 டிகிரி வியூவில் பார்த்தீங்கன்னா இந்த பத்திரகாளி அம்மன் கோயில் இருக்கா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகு. தோரணமலை முருகரும் அந்த சொன நீரும் லைவில் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க.